Hi friends, welcome to Kumari R S family. இன்றைக்கி காலையில் நம்ம ஒரு vlog பார்க்கலாம். அதாவது காலையில் எழுந்திரிச்சோன்னே எனக்கு வெயில் வந்து நல்லா சுல்லுன்னு வந்துட்டு மணி வந்து ஏழு மணி ஏழை கால்கிட்ட ஆயிடுச்சு. இப்போ தான் முழித்தேன். எனக்கு வந்து உடம்புக்கு முடியலை, அதனால் சரி நம்ம தான் வேலையை செய்யணும், நம்ம வேலையை வேறு யாரும் செய்ய மாட்டாங்க, அதனால் நம்ம வேலையை செய்யலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். பசங்களுக்கு காலையிலே டிஃபன் வச்சு கொடுக்கணும், அதாவது லஞ்ச் பாக்ஸ்க்கு வைக்கணும். பாக்ஸ் எல்லாமே கழுவி வச்சுட்டேன். நைட்டில் கவுண்டர் டாப் எல்லாமே கழுவி எடுத்து வச்சுருந்தேன். அடுத்து வந்து அடுப்பெல்லாம் தொடச்சி எடுத்து வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து கரண்ட் வந்து போயிட்டு, அதனால தான் பின்ன வெளியில் நல்லா வெளிச்சமாக இருக்குது, சூரிய வெளிச்சம். அந்த வெளிச்சம் வந்து நம்மளுக்கு இந்த அளவுக்கு தான் தெரியும். லைட் போட்டால் தான் நல்லா வெளிச்சமாக இருக்கும். கரண்ட் இல்லை, அதனால் அப்படி இருக்குது. இந்த பக்கம் வந்து தேங்காய் வந்து திருவி வச்சு வச்சுருக்கிறேன். மறுபடியும் வெறும் குக்கர் தான் எடுத்து வச்சு வச்சுருக்கிறேன். குக்கரில் என்ன சமையல் ஒன்றுமே பண்ணலை, இனிமே தான் நான் எடுத்து பண்ணணும். இந்த பக்கம் வந்து ரைஸ் வந்து ஊற வச்சு வச்சாச்சு, இந்தா இருக்குது. அது வந்து ஊறிக்கிட்டு இருக்கட்டும் அப்படின்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இப்போ தான் அரைச்சேன். அதாவது ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சா நல்லா மணமாக இருக்கும். அதுக்காக தக்காளி, உள்ளி, மல்லித்தழை, புதினால உரி வச்சு வச்சுருக்கேன். அதில் மல்லி இலை தான் இருக்குது. பால் பாக்கெட்டு எடுத்து வச்சேன், என்ன பால் காய்க்கணும் அப்படின்ட்டு. இன்றைக்கி வந்து பிரியாணி செஞ்சிடலான்னு நினச்சிட்டேன். ஏன்னா முழிச்சதும் லேட்டு அப்போ நினச்சேன், சரி நம்ம லேட்டாக முழிச்சா சீக்கிரமாக இந்த வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதில் வந்து பிரியாணி வந்து ஒரு இதாக இருக்கும். அப்போ இன்றைக்கி இறால் பிரியாணி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு இறால் வந்து நேற்றே நல்லா உடச்சி அழகாக வச்சு வச்சுட்டேன் நைட்லேயே. அதனால் அது சூப்பராக இருக்குது. அதனால் இனிமேல் இறால் எடுத்து இறால் வந்து நல்லா ஐஸ் எல்லாமே போயிடுச்சு, அதாவது நல்லா ஃப்ரீஸ் ஆகி இருந்தது, அதெல்லாம் போயிடுச்சு. இனிமே இதை எடுத்து போட்டு வைக்க வேண்டியதான். இனிமே நம்ம தாளிசம் பண்ண வேண்டியதான். தேங்காய் மட்டும் பார்க்கணும், கரண்ட் வந்தால் அடிக்கணும், அப்படி இல்லைன்னா கையில் வச்சு நல்லா பாலை புழிஞ்சு ஊற்றிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். எல்லாமே நறுக்கி எடுத்து வச்சாச்சு. நம்ம நம்ம நம்மளுடைய வேலைகளை பார்க்கலாம். நான் வந்து பிரியாணி கிண்டுறேன். மறுபடியும் கூட்டுக்கு வந்து முட்டை வந்து வே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த முட்டை வந்து இருக்குது. அதனால் முட்டையை வேக வச்சு பசங்களுக்கு கொடுத்து விட்டுறலாம். காலையில் டிஃபனுக்கும் என்னால் செய்ய முடியலை அப்படின்னா சாதமே சாப்பிட்றதுக்கு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அப்புறம் மதியானம் நம்மளுடைய வெளியில் உள்ள அடுப்பில் வச்சு நம்ம சமையல் செஞ்சுக்கிடலாம். பார்க்கலாம். கரண்ட் வந்து இப்போ தான் வந்திருக்கு. இந்த பக்கம் வந்து நம்ம சமையலுக்கு எல்லாமே எடுத்து யூஸ் பண்ணியாச்சு. இதில் வந்து ரெண்டு மூணு பாத்திரம் தான் இருக்குது. என்ன இது இவ்வளோத்தையுமே நம்ம கழுவணும்.
அடுத்து வந்து இந்த பக்கம் குக்கரில் வந்து பிரியாணிக்கு வந்து தேங்காய் பால்லாம் ஊற்றி எல்லாமே இது வேக வச்சாச்சு. இது கொஞ்சம் வேகட்டும். வெந்த பிறகு நம்ம இதை இணையலாம். இது வந்து என்ன ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். பத்து நிமிஷம் கூட ஆகாது, அதுக்குன்னு அது ரெடி ஆயிரும். நான் வந்து இப்படி சும்மா மூடி வச்சு தான் வேக வைப்பேன். அதாவது நம்ம குக்கரில் விசில் போட்டுலாம் வைக்க மாட்டேன். அடுத்து இந்த பக்கம் வந்து முட்டை வந்து வேக வச்சு வச்சுருக்கிறேன். அந்த முட்டை இதில் இருக்குது. பாத்திரத்தை நம்ம கை கழுவி எடுத்துடலாம். இந்த பக்கம் வந்து பால் வந்து காஞ்சிகிட்ருக்கு. கரண்ட் இப்போ தான் வந்துச்சு, அதனால பால் வந்து வச்சுருக்கேன். நான் அதுவும் காஞ்சோன்னா நம்ம அந்தால எடுத்துடலாம். அடுத்து வந்து என்ன வந்து கொஞ்சம் தயிர் வாங்கி அதையும் உள்ளி சீவி அதையும் வச்சு அவங்களுக்கு தயிர் உள்ளியும் கொடுத்து விட்றலாம். அவ்வளோதான். இப்படி தான் இருக்குது கவுண்டர் டாப். என்ன வந்து பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு எல்லாமே எடுத்து வச்சுட்டு மறுபடியும் நம்ம வேலைகளை பார்க்கலாம். நாங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாச்சு. வந்த பிறகு நாங்களும் சாப்பிட்டுட்டோம். நானும் அவங்க அப்பாவும் சாப்பிட்டோம். சாப்பிட்ட பிளேட் இருக்குது. அதாவது பிரியாணி வந்து தீந்துடுச்சு. அதனால் தயிர் உள்ளின்னு சொல்லி சொன்னால தயிர் உள்ளி வைக்கணும்னு தயிர் உள்ளி தான் வச்சுருந்தோம். வச்சு நாங்கள் சாப்பிட்டுட்டோம். அடுத்து வந்து முட்டை வந்து வேக வச்சுருந்தால அவங்களுக்கும் வச்சு கொடுத்தேன். பசங்களுக்கும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சாதத்தையே கொடுத்துட்டேன் அவங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு. ஏன்னா இன்றைக்கி நான் வேறு ஒன்றுமே செய்யலை. அதனால் பால் வந்து காய்ச்ச பால் இதில் இருக்குது. மறுபடியும் இந்த குத்துப்பானையில் வெந்நி வந்து போட்டு வச்சேன், அது இருக்குது. மறுபடியும் வந்து இதிலலாம் இப்படி தான் இருக்குது. நேற்று கொஞ்சம் ஆரஞ்சு பழம், கொஞ்சம் எலுமிச்சை பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதுவும் இதில் இருக்குது. ஆப்பிள் பழம் இருக்குது. மறுபடியும் இதில் சோளம் இருக்குது. இவ்வளோ இருக்குது. நான் இன்னும் வெளியில் வந்து சாதத்துக்கு அடுப்பில் வைக்கணும். இப்போ தான் சாப்பிட்டு முடித்தோம். ஏன்னா வந்து வீடெல்லாம் தூக்கணும், வேலை வந்து நிறையா இருக்குது. ரெண்டு மூணு நாளாகவே உடம்புக்கு சரியில்லை. இடையில வந்து நான் ஊருக்கு போயிட்டு வந்தேன், அம்மா வீட்டுக்கு. அம்மா வீட்டுக்குன்னா ஃபங்க்ஷன் வீடு அங்கே. அந்தால போயிட்டு அந்தால அம்மா அக்கா அண்ணன் எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்தால இருக்கிற அப்படியே வந்தோம். அது வந்து என்னென்னா தண்ணி நம்ம மாற்றமாகி குடித்தது வாங்கினது எல்லாமே சேர்ந்து நல்லா கூட கொஞ்சம் இழுத்து வச்சு வச்சுக்கிட்டேன். அதனால அப்படியே இருக்குது. ஏற்கனவே போகும் போகிறதுக்கு முந்தையே காய்ச்சல் வந்துட்டு அதுக்கு பிறகு அது நல்லா கூடிடுச்சு. அப்புறம் நேற்றும் நல்லா ஃபீவராக தான் இருந்தது. மறுபடியும் டேப்லெட் போட்ட பிறகு கொஞ்சம் பரவாயில்ல. மறுபடியும் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. சரி, எப்படி இருந்தாலும் நம்ம வேலையை பார்க்கணுமேனு காலையில் பசங்களுக்கு அதை சொல்லல டூ இன் ஒன்னா சாதத்தையே வச்சு கொடுத்தும் விட்டுட்டேன், சமையலும் பண்ணிட்டேன். முட்டை வச்சு வச்சு அந்தளவு விட்டுட்டோம். வேலை வந்து ஈஸி. கூட்டுனா வெங்காயம் நறுக்கணும், வதக்கணும், பொரிக்கணும் அப்படி இருக்கும். ஏன்னா வந்து நான் சாதத்துக்கு அடுப்பில் வச்சு அரிசி போட்டு வெளியில் வச்சு தான் வைக்க பார்ப்பேன். என்ன வீட்டில் என்ன இப்போ மதியானம் தானே, வெளியில் வச்சு நம்ம விறகு அடுப்பில் வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். விறகு அடுப்பு ரொம்ப அந்த சைடெலாம் ரொம்ப இதாக இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த பக்கம் வைக்கவே இல்லை கொஞ்ச நாளாக. தூசி, மழை, காற்று, மறுபடியும் கோழி வேறு வருமா அப்படி இப்படின்மா இருக்குது. என்ன அவ்வளோத்தையும் அதையும் க்ளீன் பண்ணணும். பார்க்கலாம். நான் வந்து இதை இந்த பாத்திரத்தையும் கழுவணும். வெளியிலேயும் மொதல் போய் சாதத்துக்கு அடுப்பில் வச்சுட்டு அதுக்கு பிறகு உள்ள வேலைகளை ஒவ்வொன்றையாக பார்க்கணும். இன்றைக்கி என்ன குழம்பு வைக்கிறேன், கூட்டு வைக்கிறேன்னு பார்க்கலாம். சாதத்துக்கு வந்து அடுப்பில் தீயை பற்ற வச்சுட்டேன். வச்சு அரிசியும் போட்டாச்சு. சாதம் வந்து கொஞ்சம் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த பக்கம் சாதத்துக்கு தீயை பற்ற வச்சுட்டு கொஞ்சம் வந்து பாத்திரங்கள் இருந்து அதெல்லாம் அந்த கழுவி எடுத்து கமத்திடுவோன்ட்டு கமத்தினேன். வெளியிலையே அந்த ஆளை கிடந்தது. அந்தெல்லாம் எல்லாம் தூசியாக இருந்துச்சா கழுவுனேன். எனவே இதுலேயும் கொஞ்சம் பாத்திரம்லாம் தூசியாக இருக்குது. எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம தூத்து எடுத்து அவ்வளோத்தையும் ஒதுக்கணும். மறுபடியும் கீழே அந்த பெஞ்சு அவ்வளோத்தையும் கழுவி விட்டேன். அதனால் ஈரமாக இருக்கும். ஏன்னா காஞ்ச பிறகு எல்லாத்தையும் தூக்கணும். ஏன்னா இதில் கொஞ்சம் பாத்திரம் இருக்குது. இது வந்து மாவு வந்து ஆட்டி வச்சிருந்த வாளி, அது வந்து அன்னைக்கு சர்ச்சுக்காக இதுன்னா அதை கழுவி வச்சு வச்சுருந்தேன். அது காஞ்சு போய் தான் லேசாக இருக்குதானா அந்த வாளி இல்லை, அந்த குத்துப்போனி கழுவணும். மறுபடியும் இதில் வந்து அந்த கிரைண்டர் கல் இருக்குது. இதெல்லாம் இது நேற்று மருந்து குழம்பு வச்சேன், அந்த கிரைண்டர் கல் இருக்குது. அதையும் என்ன கழுவணும். இந்த பானையெல்லாம் கழுவி எடுக்கணும். மறுபடியும் இந்த கவுண்டர் டாப் கம்ப்ளீட்டாக அங்கேருந்தே கழுவி விடணும்னு சொல்லி வச்சுருக்கேன். இந்த வேலையெல்லாம் இருக்குது. ஃபுல்லாக கிரைண்டர் கல் இதுதான் இருக்குது. இது அவ்வளோத்தையும் பூசி எடுத்துட்டேன் அப்படின்னா வேலை முடியும். சாதத்துக்கு அடுப்பில் வச்செல்லாம் சாதம் வந்து இந்த கொதிச்சுக்கிட்டு இருக்குது. மறுபடியும் நிறைய துணி துவைச்சி காய போட்டிருந்தேன். அதாவது நேற்று வந்து காலையில் மொதல் ஒரு ஷிஃப்ட்டு துணி துவைச்சி போட்டேன். அடுத்து ரெண்டாவது சாயங்காலம் போல் கொஞ்சம் துணி துவைச்சி போட்டேன். துணி வந்து நிறையா இருக்குது. வேறு பின்னாடி நம்மளோட இந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாலாம் அது கொஞ்சம் நீட்டாக இருக்குது. ஆனாலும் நான் என்ன டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் தூத்து அள்ளணும்னு வச்சுருக்கேன். ஒன்று ரெண்டு செடி சட்டையை இந்த கோழி கிண்டி போட்டுருமா அவ்வளோத்தையும் அள்ளணும். மறுபடியும் வீ கிச்சன் இந்த கிச்சனையும் க்ளீன் பண்ணணும்னு வச்சுருக்கேன். அது ரொம்ப மோசமாக தான் இருக்குது. அதையும் க்ளீன் பண்ணி அந்த அளவு வைக்கணும். சரி பார்க்கலாம் நம்ம வேலையை. எவ்வளோ இது எவ்வளோ இது என்னால் ஒதுக்க முடியுதோ அவ்வளோ இது இன்றைக்கி ஒதுக்குவேன். கொஞ்சம் கதி வந்துட்டுன்னு நம்ம ஒரேடியாக ஒதுக்கணுன்னா கூட கொஞ்சம் மறுபடியும் இழுத்து வச்சுக்கிடுவோமா? என்னால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒதுக்கிக்கிடலாம். சாதம் வந்து வடிச்சிட்டேன். சாதம் வடித்தது அதில் இருக்குது. இதில் பாத்திரங்கள் எல்லாமே இருக்குது. அப்படியே நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். இதில் வந்து அவங்களுக்கு ஜூஸ் போட்டு கொடுத்தேன், அந்த பாத்திரம் இருக்குது. மறுபடி இதில் வந்து காய்கறி வந்து எடுத்து வச்சுருக்கேன். சாம்பார் வச்சுட்டு பாவக்காய் வந்து பொரியல் பண்ணிடலான்ட்டு நினச்சிருக்கேன். அதுக்கு வந்து கொஞ்சம் காய்கறி எடுத்து வச்சு வச்சுருக்கேன். நம்ம கொஞ்சம் நம்ம அதை வெட்டணும். இல்லைன்னா உள்ளி, பல்லாரி, உருளைக்கிழங்கு மூணும் சேர்க்கணும். சேர்த்து வெட்டி அதையும் நம்ம அடுப்பில் போட்டுடலாம்.
அவங்க வந்து சாதம் வேகிறது வரைக்கும் இப்போ அவங்க இருந்தாங்களா, சரி நானும் அவங்க கிளம்பிடுவாங்க, நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதுக்குன்னு எனக்கு ஒரு ஜூஸ் கொடுத்தா, அப்புறம் எனக்கு ஒரு ஃபார்ம் நிரப்பணும் நாங்கள் அப்படி ஒவ்வொன்றா அவங்க இருக்கிறது வரைக்கும் எப்படின்னா வெளியில் அவங்க ஒர்க்குக்கு போயிட்டாங்கன்னா நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். இல்லைன்னா அதை செய் இதை செய்யன்னு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சரி அவங்கள இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு ஜூஸ் போட்டேன். ஆரஞ்சு இருக்குல்ல, அதுதான் ஜூஸ் போட்டிருந்து. நேற்று ஆரஞ்சு பழம் வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொன்னேன்ல, அதில் இருந்தாலும் எடுத்து அதை அடித்து ஜூஸ் போட்டு கொடுத்தாச்சு. என் வந்து பாத்திரம் வேறு கழுவணும். கூட ஒரு செட்டு சேர்ந்துட்டா அதுக்கு பிறகு கொஞ்சம் இந்த பாத்திர இந்த காய்கறியை நறுக்கி எடுத்துன்னு வச்சு இதை நம்ம வேக போட்டுட்டேன் அப்படின்னா பருப்பு வந்துட்டு அப்படின்னா அவங்க வர்றதுக்கு முந்தைய நம்ம சமையல் வேலையும் முடிச்சிடலாம். அவங்க வெளியில் வேலைக்கு கிளம்பியாச்சு, அவங்க டியூட்டிக்கு போயிட்டாங்க. ஏன்னா அவங்க வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். எப்படியோ ஒரு ரெண்டு மணி மூணு மணி போல் தான் வருவாங்க. அதுக்குன்னா நான் சமையல் வேலையும் முடிச்சிருவேன். சாதத்தை வந்து வடிச்சிட்டேன்ல, அதனால் என்ன குக்கரில் வீட்டுக்குள்ளே வச்சு பருப்பை வேக வச்சுட்டு சாம்பாருக்கு காய்கறி வெளியில் அடுப்பில் போட்டுடலான் இருக்கு. பார்ப்போம். இந்த பக்கம் வந்து பருப்பு வந்து வெந்துடுச்சு. பருப்பை குக்கரில் தான் வச்சேன். ஏன்னா இது கொஞ்சம் வேகிறதுக்கு நேரம் ஆகும், அதனால அப்படி வச்சேன். அப்படி இருந்துமே இந்த ஒன்று ரெண்டு பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் நல்லா கடைஞ்சிக்கிடலாம் அப்படின்ட்டு வச்சுட்டேன். வெளியில் வந்து காய்கறி வந்து வேக போட்டிருக்கேன் பானையில். நம்ம என்ன அதையும் போய் பார்க்கலாம். அது அங்கே தெரியலை அவங்களுக்கு. இந்த வே வெந்துகிட்ருக்கா காய்கறி வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து இப்படி இருக்கட்டும். அடுத்து இந்த சைடில் வந்து வெந்நி வந்து ஊற்றி வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் வெந்நி போட்டுக்கிடலாம் அப்படின்ட்டு. அப்படியே நம்ம வெளியில் போய் பார்க்கலாம். இதில் வந்து காய்கறியும் கொஞ்சம் சாம்பார் பொடியும் போட்டு அதையும் வேக வச்சுட்ருக்கேன். இந்த கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் நல்லா கொதித்து வெந்த பிறகு பருப்பை போட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம வேலையை பார்க்கலாம். தாளிசம் பண்ணி ஊற்றணும். மல்லி இலை இருந்தால் மல்லி இலை போடலாம். மறுபடியும் நான் வந்து கூட்டுக்கு வந்து கொஞ்சம் பாவக்காய் எடுத்து வச்சேன்னால அதை வந்து நறுக்கணும். இதில் ரெண்டு மூணு பாத்திரம் இருந்ததெல்லாம் கழுவி வச்சு வச்சுட்டேன். என்ன மறுபடியும் இந்த இதில் குத்து போனி இருக்குது. இந்த ரெண்டையும் புளி வச்சு தான் பூசி எடுப்பேன்னா அதுக்கு பிறகு அந்த டப்பா கழுவணும். ஒவ்வொரு வேலையாக பார்த்து பார்த்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. அதான் வெந்நி போட்டேன். ஏன்னா வெந்நி போட்டு கொஞ்சம் குடிச்சிக்கிட்டு மறுபடியும் இதுங்களாம். ஏன்னா நான் வந்து உடையில் காஃபிலாம் குடிக்க மாட்டேன். அதுவும் இந்த சமயம் வெந்நி குடிக்கிறது நல்லா தொண்டை ஒரு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. என்ன என்னோடய சத்தம் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க.
என்ன வந்து நான் கொஞ்சம் வெந்நியும் குடிச்சிக்கிட்டு அப்புறம் அந்தால இது காய்கறி வெந்த பிறகு அப்புறம் பருப்பை கொண்டு ஊற்றி கலக்கி வச்சிடலாம். அதுக்கான பாவக்காவையும் நறுக்கி பொரியல் வைக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறேன். பாவக்காய் பொரியல் வந்து வச்சாச்சு. வச்சு நானும் அவங்களும் சாப்பிட்டுட்டோம். நிறைய பாவக்காய் எடுத்து வச்சு அவங்களுக்கு கொடுத்தேன், சாப்பிட்டுட்டாங்க. இது நல்லா வதங்கிட்டு ரெண்டு பாவக்காய் இருந்தது, ரெண்டையும் வதக்கி வச்சு வச்சாச்சா. பாவக்காய் பொரியலும் வச்சு நாங்கள் சாப்பிட்ட பிளேட் இருந்தா இருக்குது. சாம்பாரையும் வீட்டுக்குள்ளே தூக்கிட்டு வந்துட்டேன். இந்தா இருக்குது சாம்பார். அது நிறைய இருந்தது மாதிரி இருந்ததா, அப்புறம் வெந்து நல்லா வரைச்சில கொஞ்சம் ஆயிடுச்சு. இந்த சாம்பாரும் இதில் இருக்குது. சாம்பார் சாதத்தையும் வீட்டுக்குள்ளே தூக்கிட்டு வந்துட்டேன். சாதம் இதில் இருக்குது. வெந்நி போட்டு வச்சால அந்த இருக்குது வெந்நி. வெந்நியும் ஒரு குத்து பண்ணி நிறைய போட்டு அதை அப்பப்போ நான் குடிச்சு குடிச்சு தீர்த்துட்டு போட்டுக்கிட்டே தான் இருக்கேன். அப்படி இருக்குது. இதில் வந்து பால் இருக்குது. ஏன்னா இப்போ நான் பால்லாம் காய்க்கிறேன். இனிமேல் வந்து பாத்திரம் ரெண்டு மூணு இருக்குது. இது இவ்வளோத்தையும் கழுவணும். நான் சாப்பிட்டோன்னே அந்தால போய் கொஞ்சம் படுத்தேன். முடியலைன்னொடனே அந்தால நம்ம படுக்க ஆரம்பிச்சாச்சு. இதில் வந்து கொஞ்சம் அரிசி வந்து நனைய வச்சுருக்கேன். கீழே வந்து குத்து பானையில் உளுந்து வந்துருக்கு. கொஞ்சம் இட்லி தோசை ஏதாவது சுட்டுக்கிடலாமா? எனவே நம்மளுக்கு ஃபீவர் இருக்குது. அதனால் கொஞ்சம் கடையில் வாங்கினா நல்லாவே இருக்காது, வழுக்கு வழுக்குன்னு இருக்கும், இல்லைன்னா புளிச்சிக்கிட்டு இருக்கும். அதனால் வீட்டிலனா நம்ம ஒரு சட்டி அவிச்சு வச்சுட்டு நம்ம சொத்தை படுத்துக்கிட்டா சொத்த பொடியாவது வச்சு சாப்பிட்டுக்கலாமா, அதுக்காக தான் வச்சு வச்சேன். மறுபடியும் இன்றைக்கி கூட்டுக்கு இந்த கூட்டை வச்சே சாப்பிட்டுக்கிட்டோம். வேறு முட்டை கிட்ட ஒன்றுமே போடலை. ஏன்னா காலையில் பிரியாணிக்கு முட்டைலாம் வச்சு அவங்களுக்கு கொடுக்க தானே செஞ்சேன். அதனால் அப்படியே இருந்தாச்சு. அவ்வளோதான் இன்றைக்கி. இது இவ்வளோ தான் இப்படி இருக்குது. என்ன வந்து சாயங்காலம் கொஞ்சம் இந்த வாழைக்காய் வந்து பழமாயிடுச்சு. இதாக இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா இந்த இது வந்து வாழைக்காயே வாங்கிட்டு வந்தது தான், பழமாக இருக்குது. இதை வந்து பிச்சு போட்டு ஏதாவது பண்டம் என்னன்னு சுடணுன்னா சுட்டுக்கிடலான்னு சொல்லி நினச்சிருக்கேன். பார்ப்போம், சாயங்காலம் ஆகட்டும், எனக்கு சுடணுன்னா சுட்டுக்கிடலாம். மறுபடியும் இதில் வந்து ஆப்பிள் பழம் இருக்குது. அதில் சோளம்லாம் அப்படியே சாப்பிட்டுட்டு வச்சுருக்காங்க. அதெல்லாம் உருத்தி எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சா பசங்க வந்து சாப்பிடுவாங்க. அப்படியே இருக்குது. அது நம்மளுக்கு களியெல்லாம்னோடனே அந்த வேலையெல்லாம் பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. சரி இருக்கட்டும். இவ் இவ்வளோ வேலை முடிஞ்சிருச்சு. நான் சாப்பிட்டாச்சு. நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அப்புறம் பசங்களை கூட்டிகிட்டு வரணும் ஸ்கூல்லேருந்து. கூட்டிகிட்டு வந்து அதுக்கு பிறகு நம்மளோட வேலைகள்லாம் என்னென்ன செய்கிறேன், ஏதாவது அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கணுன்னா செய்யணும், பார்க்கலாம். இந்த பழத்தில் செய்யலாம்னு நினச்சிருக்கேன், பார்ப்போம். அப்படி இல்லை அப்படின்னா முறுக்கு இருக்குது. முறுக்கு வந்து கடையில் வாங்கிட்டு வந்திருந்தாங்க அன்னைக்கு கொஞ்சோண்டு. அந்த முறுக்கு இருக்குது, நான் அதையும் காமிக்க உங்ககிட்ட.
இந்த இருக்குது பார்த்தீங்களா, அந்த முறுக்கு தான் வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து இந்த நாங்கள் வந்து சுத்து முறுக்கு சொல்லுவோம்ல, அது கையால் சுடுவோம்ல. இது வந்து இந்த சுற்றுவோம்ல கையால், இது வந்து நம்ம அச்சில் போட்டு சுற்றுறது அந்த முறுக்கு தான். அந்த முறுக்கு இருக்குது. ஏன்னா இதையும் வச்சு பசங்க சாப்பிட்டுக்கிடுவாங்க. அப்படி நான் ஒன்றும் செய்யலைன்னா இதை வச்சு சாப்பிட்டுக்கிடுவாங்க. ஏன்னா அவங்க வந்த உடனே ஒரு கப்பு காஃபியும் குடித்து ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும். அப்போ தான் அவங்களுக்கு இதாக இருக்கும். முந்திலாம் அப்படி இல்லை, ஸ்கூல் விட்டு வந்தோடனே நம்ம என்ன செய்வோம், அம்மா வந்து நம்மளுக்கு ஏதாவது சோறு போட்டு வச்சுருப்பாங்க. வந்தோடனே சாதத்தை சாப்பிடுவோம், காஃபிலாம் குடிப்போன்ட்டுலாம் இல்லை. அப்படியே சோறு மூணு வேளையுமே சோறு தான். இப்போ அப்படி இல்லை, ரெண்டு நேரம் டிஃபன், ஒரு நேரம் சோறு சோறு தான். நாக்கு வந்து வளருது, சாரி. அது என்னது, ரெண்டு நேரம் டிஃபன், ஒரு நேரம் சோறு. இப்போ அதே இது மிந்தி வந்து அப்படி இல்லை, மூணு வேளையுமே சாதம் தான். அந்த நேரமும் நம்ம பழைய கஞ்சி அதெல்லாம் குடித்தோம், இப்படி ஒன்றுமே செய்யலை. ஆனால் இப்போ ஸோ கேடு வந்துக்கிட்டே தான் இருக்குது. சரி, இப்படி இருக்குது. நான் சாயங்காலம் போல் நம்மளோட வேலைகளை பார்க்கலாம். நம்ம மாவாட்டணும், மறுபடியும் துணியெல்லாம் மிஷினில் இன்னும் போடலை. மாவு வந்து ஆட்டிக்கிட்டு இருக்கேன். அதில் வந்து உளுந்து இருக்குது. அரிசி வந்து ஆட்டிட்டேன். அதாவது அரிசி இந்த உளுந்துக்கு தொலியை எடுத்துக்கிட்டு இருந்தேன்னா அந்த சமயத்தில் அரிசியும் ஆட்டி வச்சு வச்சுட்டேன். இப்போ உளுந்து ஆட்டிக்கிட்டு இருக்கு. மறுபடியும் வீட்டுக்குள்ளே கிடந்தா கொஞ்சம் பாத்திரம் தள்ளி வெளியில் கொண்டு போட்டிருக்கேன். இது இவ்வளோத்தையும் என்ன கழுவணும். ஏன்னா கீழே எல்லாம் தூக்கணும் அப்படின்லாம் இந்த நல்லா என்ன ஒன்றுமே செய்யலை. நல்லா கொஞ்சம் உடம்புக்கு முடியாமையே இருந்ததுனால அந்தால போய் போய் படுத்துக்கிட்டேன், வேலை செய்ய முடியலை. மறுபடியும் வந்து நைட் ஸ்நாக்ஸ் செய்யணும் பழத்தில் அப்படின்னு நினச்சேன், அதையுமே நான் செய்யலை. நம்மளுக்கு கெதி இருந்தால் தானே நம்ம இதுங்க முடியும். பசங்களுக்கு ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்ததோட அந்தால வந்து இருந்தேன். பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பழைய பால் கா இருந்து அதை காய்ச்சி வச்சுருந்தது, அதை தான் பசங்க கொஞ்சம் காஃபி போட்டு குடிச்சிருந்தாங்க. இதில் பால் இருக்குது, இதை என்ன காய்ச்சி அடுப்பில் போட்டுறணும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். மறுபடியும் சாதம் இருக்குது. அடுத்து இதில் வந்து சாம்பார் இருக்குது, பாவக்காய் கூட்டு இருக்குது. அப்படி கூட்டுக்கு வேணும்னா முட்டை வந்து இதில் ஃப்ரை பண்ணி வச்சு கொடுத்துக்கிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். மறுபடியும் என்ன இது அவ்வளோத்தையுமே கொண்டு போய் நான் கழுவி எடுத்து போட்டுட்டேன் அப்படின்னா சிங்கெல்லாம் கழுவி விட்டுட்டேன்னா இன்றைக்கி ரொம்ப இதில் இதாக இல்லை, அதனால் லைட்டாக தொடச்சி எடுத்து விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா லைட்டாக தண்ணி ஊற்றி கழுவுனேன்னா அந்தால வேலை முடிஞ்சிடும். இந்த பக்கம் ரொம்ப இதாக இருக்காது. ஏன்னா இந்த சாதம் பானை இதானே இருக்குது. காலையிலே சமையல் பண்ணி கொஞ்சம் ஆற்றலாக இருக்கும். அதனால் மறுபடியும் துணி வந்து காயப்பட்ட துணி எடுக்கணும். ஏன்னா அதையும் எடுக்கலாம். அதையும் எடுத்துக்கிட்டு யூனிஃபார்மை துவைச்சி தான் போடணும். கையால் துவைச்சி போட்டுடலாம். மூணு பேர் யூனிஃபார்ம் மட்டும்தான் கிடக்கும், அதனால் துவைச்சி போட்டுடலாம். கிரைண்டரில் மாவு ஆட்டினோடனே நம்ம அதுக்கு பிறகு நம்ம மாவை கலக்கி வச்சுட்டேன் அப்படின்னா நாளைக்கு காலையில் இட்லியோ என்னதாவது சுட்டு கொடுத்துக்கிடலாம். வச்சு மாதிரி பாத்திரங்கள் இந்த இருக்குது, இது அவ்வளோத்தையும் எடுக்கணும். எடுத்து இதுங்கணும், வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும். அவ்வளோதான் இன்றைக்கி vlog இதுதான். நான் வந்து இதை முடிச்சுக்கிடலான்ட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா அஞ்சாறு நாளாக வீடியோவே போடலை. நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருந்திருப்பீங்க வீடியோ வரலை அப்படின்ட்டு. நான் வீடியோ போட லேட்டாகனோன்னே வியூவர்ஸுமே குறைஞ்சிட்டே போகுது. அதனால் சரி நம்மளை தேடி இருக்கிறவங்களுக்காக நம்ம போடணும்ல. அதனால் மறுபடியும் வந்து பாடமும் சொல்லிக் கொடுக்கணும், மறுபடியும் இங்கே உள்ள வேலைகளும் இருக்கா, அதனால் சரி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முந்தி நான் அந்த வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு எல்லாத்தையுமே முடிக்கணும். இந்த vlog இதோட முடிச்சுக்கிடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.